இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். செப்டம்பர் மாதத்தின் இறுதி நாட்களில் நாம் புனித ஜெரோம் அவர்களை நினைவு கூறுகிறோம். இந்த புனித ஜெரோம் அவர்கள்தான் எபிரேயம், கிரேக்கம் என்ற மொழிகளில் இருந்த பழைய புதிய ஏற்பாட்டை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர். இவரை பொறுத்தவரையில் விவிலியத்தை அறியாதவன் கிறிஸ்துவை அறியாதவன் என கூறுகிறார். இவரது நினைவு நாளை செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி நாம் கொண்டாடுவதன் அடிப்படையில்தான் செப்டம்பர் மாதத்தை விவிலிய மாதம் ஆக திரு அவை நினைவுகூர்ந்து கொண்டாடிட அழைப்பு விடுக்கிறது. இந்த விவிலிய மாதத்தை நிறைவு செய்கின்ற ஒரு தருணத்தில் இருக்கின்ற நாம் விவிலியத்தின் வார்த்தைகளை இதயத்தில் இருத்தி நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொள்ள இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய முதல் வாசகத்தில் ஆமோஸ் இறைவாக்கினர் மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றார். இஸ்ரேல் மக்களிடையே பணத்தின் மீதான மோகம் அதிகரித்து வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு பலவிதமான செல்வங்களை சேர்ப்பவர்களாக அவர்கள் இருந்தார்கள். இந்த செல்வங்கள் நிலையானது அல்ல என்பதை எடுத்துரைப்பவராக ஆமோஸ் இறைவாக்கினர் இருந்தார். நாம் செல்வங்களை சேர்ப்பதற்கு பதிலாக இறைவன் விரும்புகிற காரியங்களை முன்னெடுக்கின்ற நபர்களாக இருக்க வேண்டும். நாம் வாழுகிற சமூகத்தில் இருக்கிற ஏழை எளியவர்களை பேணி பாதுகாக்கின்ற பணியை நமது பணியாக நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடியதாக இன்றைய முதல் வாசகம் அமைகிறது. ஆனால் ஆமோஸ் இறைவாக்கினரின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து தங்கள் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டவர்கள் அல்ல அங்கிருந்த மக்கள் எல்லாம். அவர்கள் தங்கள் மனம் போன போக்கில் வாழ்ந்தார்கள். ஆமோஸின் வார்த்தைகளை உதாசீனப்படுத்தினார்கள். ஆனால் ஆமோஸ் அவர்களை கண்டிக்கின்றார். நீங்கள் இப்படியே இருப்பீர்களானால் கண்டிப்பாக அழிவு வந்து சேரும் என்பதை அவர்களுக்கு எடுத்துரைக்கிறார். உண்மையிலுமே இன்று நாம் வாழுகிற சமூகத்தில் இந்த ஆமோஸின் வார்த்தைகள் நமக்கு தரப்படுகின்ற வார்த்தைகள். அனுதினமும் விவிலிய வார்த்தைகளை கேட்டுவிட்டு நகர்ந்து செல்லுகிற மனிதர்களுள் நீங்களும் நானும் ஒருவராக இருப்போமாயின் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொள்ள இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் கூட பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய கடிதத்தில் ஆழமாக குறிப்பிடுகிறார். துன்பங்கள், இன்னல்கள், இடையூறுகள் எது வந்தாலும் இறுதி வரை இறைவன் விரும்புகிற மக்களாக ஆண்டவர் இயேசுவிடம் காணப்பட்ட அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் அபரிவிதமாக பகிர்ந்து இறைவன் விரும்புகிற மக்களாக நாம் நமது வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். அது மட்டுமே நிலையானது. இந்த நிலை வாழ்வை நோக்கியே நமது வாழ்வு நகர வேண்டும் என்பதை மிகவும் ஆணித்தரமாக எடுத்துரைப்பதை நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த வாசகங்களின் அடிப்படையில்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வாயிலாக செல்வந்தர் ஏழை லாசரின் ஓமையை சுட்டிக்காட்டுகிறார். பல நேரங்களில் இந்த ஓமையை குறித்து சிந்திக்கிற போது நான் பல நேரங்களில் வியந்து போவது உண்டு. அதற்கு அடிப்படை காரணம், வாயிலருகில் ஒருவன் வயிற்றுக்கு உணவின்றி தவிக்கின்ற போது மேசையில் பலவிதமான உணவுகளை உண்டு மகிழுகின்ற நபர்கள் நபராக அந்த செல்வந்தன் இருக்கின்றான். இன்று நாம் வாழுகிற சமூகத்திலும் இந்த நிலை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. தேவைக்கு அதிகமாக என்று வாங்கி அதை வீணாக்குகிற மனிதர்கள் வாழுகிற இந்த சமூகத்தில்தான் ஒருவேளை உணவின்றி தவிக்கின்ற ஏழைகளும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பசியாற்றுவதற்காக பலரிடத்தில் கையேந்துகிற நபர்கள் இந்த அகிலத்தில் இருக்கிறார்கள். அதே சமயம் அதிகமான உணவுகளை வீணாக்குகிற நபர்களும் இந்த அகிலத்தில் இருக்கிறார்கள். துன்புறும் மனிதர்களை கண்டும் காணாதவனாக இருந்த அந்த செல்வந்தனை போல இன்று நம்மில் பலரும் இருந்து கொண்டுதான் இருக்கிறோம். நாம் வாழுகிற நமது வீதிகளில் கூட துன்புறுகிற நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை கண்டும் காணாதவர்களாக நகர்ந்து செல்லுகிற மனிதர்களுள் நாமும் சில நேரங்களில் ஒருவராக பங்கெடுக்கின்றோம். இந்த நிலை மாற்றம் பெற வேண்டும் என்பதுதான் இன்றைய இறை வார்த்தை நமக்கு தருகின்ற வாழ்வுக்கான பாடமாக இருக்கிறது. செல்வந்தருடைய வாழ்வை திருப்பி பார்க்கிற போது மரணித்த அவர் கடவுளிடத்தில் மன்றாடுகிறார். ஆபிரகாமின் மடியில் இந்த ஏழை லாசர் இருப்பதை பார்த்து, இந்த லாசர் வழியாக எனக்கு ஏதேனும் உதவி கிடைக்காதா என்று அவர் கடவுளை நோக்கி கூக்குரல் எழுப்புகிறார். ஆனால் ஆபிரகாம், நீ மண்ணுலகில் இன்பத்தை மட்டும் அனுபவித்தாய், ஆனால் இவரோ துன்பத்தை அனுபவித்தார், எனவே இங்கு அவர் இன்புறுகிறார் என்று சொல்லி மண்ணுலகில் துன்புறும் நபர்களுக்கு துணை நிற்காமல் இருந்த செயல் தவறு என்பதை சுட்டி காட்டுகிறார். இந்த ஏழை செல்வந்தன் தன் நிலையை உணர்ந்தவராக தன் தவறுதலுக்கு காரணமாகவே இத்தகைய துன்பங்களை எல்லாம் சந்திக்கிறேன் என்பதை அறிந்து கொண்டவனாக இன்னும் ஆண்டவரிடத்தில் தன்னுடைய உறவுகளும் இதுபோல் இங்கு வந்து துன்பங்களை அனுபவிக்க கூடாது என்ற மனநிலையோடு அவர்களின் வாழ்வு நெறிபட இந்த லாசரை அவர்கள் மத்தியில் அனுப்ப வேண்டும் என மன்றாடுகிறார். ஆனால் ஆபிரகாம் தெளிவாக சொல்லுகிறார், ஏற்கனவே மண்ணுலகில் மக்களின் வாழ்வு நெறிபடுவதற்காக, அவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக பலர் இருக்கிறார்கள். அவர்களின் குரலுக்கு செவி கொடுக்காதவர்கள் இங்கிருந்து ஒருவர் அங்கு சென்றால் மட்டும் செவி கொடுத்து விடுவார்கள் என்பது அல்ல என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை இதயத்தில் இருத்தி சிந்திக்கிற போது அனுதினமும் நாம் வாசிக்கிற வார்த்தைகள், இறை வார்த்தையின் அடிப்படையில் நாம் கேட்கின்ற காரியங்கள் எல்லாம் நமது வாழ்வை நெறிப்படுத்துவதற்கானது. இந்த வார்த்தைகளை உதாசீனப்படுத்திவிட்டு நாம் நகர்ந்துவிடக்கூடாது என்பதை இதயத்தில் இருத்திக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். இந்த வார்த்தைகளை எல்லாம் இதயத்தில் இருத்தி நமது வாழ்வை நாம் நெறிப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மண்ணில் நம்மில் ஒருவராக வாழ்ந்து நம்மை விட்டு பிரிந்து விண்ணகம் சென்ற அத்துணை உறவுகளும் நமக்காக இறைவனிடத்தில் இறைவேண்டலை முன்னெடுக்கிறார்கள் என்பதற்கு இந்த செல்வந்தர் ஒரு உருவகமாக இருக்கின்றார். குற்றங்கள் மட்டும் செய்த மனிதனாக இருந்தாலும் கூட தான் துன்புறுகிற போது தன்னுடைய உறவுகள் இத்தகைய துன்பங்களை பெறக்கூடாது என்ற மனநிலை அவரிடத்தில் இருந்தது. இதே மனநிலையோடு தான் மரணிக்கின்ற ஒவ்வொருவரும் நம் குடும்ப உறவுகளுக்காக இறைவனிடத்தில் இறைவேண்டலை முன்னெடுக்கிறார்கள் என்பதை உணர்ந்தவர்களாக நமது முன்னவர்களில் வாழ்ந்த இந்த அகிலத்தில் இன்று வாழுகின்ற நாம் அத்துணை பேருமே நமது வாழ்வு இறைவனுக்கு உகந்த வாழ்வாக இருக்கிறதா? இறைவன் கொடுத்ததை இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளுகிற மனநிலையோடு நாம் இருக்கிறோமா? அல்லது இறைவனின் வார்த்தைகளின்படி வாழாத போது நமது வாழ்வை நெறிப்படுத்துவதற்காக இறை வார்த்தையின் வழியாக பல நபர்களின் வழியாக நம்மோடு உரையாடுகிற அந்த கடவுளின் குரலுக்கு செவி கொடுக்க மறுத்த நபர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோமா என சிந்திக்க இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆமோஸின் வார்த்தைகளை உதாசீனப்படுத்திய நபர்களைப் போல இன்று நீங்களும் நானும் கேட்கின்ற இந்த இறைவார்த்தையின் அடிப்படையிலான வாழ்வுக்கான செய்திகளை வெறுமன கேட்டுவிட்டு நகர்ந்து விடாமல் இந்த வாழ்வுக்கான செய்திகளை இதயத்தில் இருத்தி நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.